ஹாய், சமையல் பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிடுச்சு, கடுகு சரு, வெங்காயம், கருவேப்பிலை, 4 இட்லி வந்துடுச்சு. எடுத்து கொலை வச்சுக்குது. முட்டை வேக வச்சிருச்சு. இப்போ வர வர கமெண்ட் பண்ணுறவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுறதில்ல, சில வீடியோ பார்க்கறதில்ல, லைக் பண்ணுறதில்ல. நம்ம வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் தாமதமாகுது. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணால் தானே வீடியோ பார்க்குறதில்ல. வீடியோ பார்த்தா தான் நம்மளுக்கு ஆசை வரும் வீடியோ போடுறதுக்கு. ஏதோ வீட்டில் என்ன செய்கிறோமோ அதுதான் காலையில் நேஷ்னலாக போடுறோம். ஒரு தக்காளி போட்டு ஒரு வீடியோ ஒரு லைக் வந்தால் எப்படி வீடியோ போடுறது? 5 6 வர வர இப்போ வர வர ரொம்ப கம்மியாகிடுச்சு. 1000 வரலையும் வீடியோ பார்த்துருந்தீங்க. ஷார்ட்ஸு 30,000 வரலையும் போய்க்குது, 15,000 7,000 8,000 போய்க்குது. இப்போ வர வர கம்மியாக போகுது. நம்ம வீடியோ போடுறது வீடியோவில் போடுறேன். பாப்பா போடுறது ஷார்ட்ஸில் போடுறேன். முருங்கைக்காய் போச்சு, கொஞ்சம் கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு செஞ்சு பாருங்கள், சாம்பார் சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் மட்டும்தான் கத்திரிக்காய் போடணும், மிச்சத்தில் ரெண்டும் கலந்து போட்டால் நல்லா இருக்காது. வெங்காயம், சாம்பார் தூள், மிளகா தூள் எல்லாம். எங்கள் வீட்டிலலாம் காரம் கம்மி தான். கொஞ்சம் காரம்னா கூட சின்னது நாக்கை நீட்டி நீட்டி காமிக்குது. மிளகாத்தூள் எண்ணெயிலே போட்டு வதக்குனா தான் அந்த பச்சை வாசனைலாம் போகும். இப்போ பருப்பு ஊற்றிக்கலாம். இப்போ இது ஒரு கொதி வரட்டும், புளி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். குழம்பு கொதிச்சு வருது, இட்லி வெந்துருச்சு.